ஓம் சாந்தி. 21.01.1971. இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியிலும் எதை பார்க்கின்றார்கள்? பாபா எப்பொழுதெல்லாம் குழந்தைகளை பார்க்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு ஒவ்வொரு குழந்தையும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்கட்டும் என்ற இந்த சுப பாவனை ஏற்படுகிறது. நிகழ்காலத்தில் வரதாதாவின் ரூபத்தில் வரதானம் அளிப்பதற்காக அவர் வந்திருந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் அவரவரின் யோக சக்தியின் ஆதாரத்தில் வரதாதாவிடமிருந்து வரதானத்தை பிராப்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் வரதானத்தை பிராப்தி செய்விப்பதற்கான விசேஷ வரதானம் இந்த சமயத்திற்கு உள்ளது. இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இன்று இந்த ஆத்மாக்களுக்கும் கூட, அதாவது ஆளுநர் மற்றும் அவருடைய துணைவியார் வந்திருக்காங்க, அவங்கள சொல்றார் பாபா, வரதானத்தை பிராப்தமாக அடைவதற்கான சுபதினம் என்று சொல்லலாம். அவங்க அந்த வரதானத்தை அடையறதுக்கு அங்க வந்திருக்கும் போது இந்த வரதானத்தை அடையறாங்க, அதற்கான சுபதினம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. நல்ல நாள். முழு கல்பத்திலும் இந்த அலௌகிக சந்திப்பு மிக குறைவான பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மாக்களுக்குத்தான் ஏற்படுகிறது. தொடர்பில் வந்து பிறகு சம்பந்தத்தில் வர வேண்டும். ஏனென்றால் சம்பந்தத்தின் மூலமாகத்தான் உயர்ந்த பிராப்தி பலன் ஏற்படுகிறது. இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். ஒன்று சுயத்தை, மற்றொன்று சமயத்தை நினைவில் வைக்க வேண்டும். சுயம் மற்றும் சமயம் ஆகிய இவற்றை எப்பொழுதும் நினைவில் வைத்தீர்களானால் இந்த வாழ்க்கையில் பல பிறவிகளுக்கான உயர்ந்த பலனை அடைய முடியும். ஆளுநர் மற்றும் அவருடைய மனைவியுடன் சந்திப்பு. தங்களுடைய உண்மையான வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள் என்ற அனுபவம் செய்கிறீர்களா? தனது வீட்டிற்கு எவ்வளவு விரைவாக வரவேண்டி இருக்கிறது தெரியுமா? எவ்வாறு பணி முடிந்த பிறகு தன்னுடைய வீடு ஞாபகத்திற்கு வருகிறதோ அது போன்று இந்த சரீர நிர்வாகத்தினுடைய பணியிலிருந்து விடுபடும் போது உங்களுடைய வீடு நினைவிற்கு வர வேண்டும்.
சம்பந்தத்தை அதிகப்படுத்த வேண்டும். இந்த ஒரு சம்பந்தத்தை அதிகப்படுத்தினால், அதாவது இந்த சம்பந்தத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதால் பலவிதமான தேவைகள் பூர்த்தியாகி விடுகின்றன. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு ஒரு தேவையை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு சரீர நிர்வாகத்திற்காக பலவிதமான சாதனங்கள் தேவைப்படுகின்றன என்று புரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வாறே ஆன்மீக முன்னேற்றத்திற்காக ஒரு சாதனம் தேவைப்படுகிறது. ஆகையால் எப்பொழுதும் தன்னை அழிவற்ற மூர்த்தி என்று புரிந்து கொண்டீர்கள் என்றால் அகால மரணத்திலிருந்தும் மற்றும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றப்பட்டு விடுவீர்கள். மானசீக கவலைகள், மானசீக பரஸ்திதிகளை அழிப்பதற்கு ஒரு சாதனத்தை நினைவில் வைக்க வேண்டும். தன்னை இந்த பழைய சரீர பற்றிலிருந்து துண்டித்தால் போதும். இந்த தேக அபிமானத்தை விடுவதனால் அனைத்து பரஸ்திதிகளும் நீங்கிவிடும். இப்பொழுது கேட்பதற்கு எதுவும் இல்லை. சம்பந்தத்தில் மட்டும் வந்து கொண்டிருந்தால் போதும். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதற்கு வருவோம். இப்பொழுது அனைவரிடமிருந்தும் விடை பெறுகிறோம் என்று பாபா தனது மகா வாக்கியத்தை முடித்துக் கொள்கின்றார். அச்சா, ஓம் சாந்தி.